தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை கோவை சிவசக்தி ஜோதிடர். பேச முடியாமல் இருக்கிறவங்க, இப்போ நானே திக்கி தாங்க பேசிட்டு இருப்பேனுங்க. ஒரு சில பரிகாரம் மூலியமாக அந்த திக்குவாயாகப்பட்டது சரிப்பட்டிருக்குங்க. பிறந்ததிலிருந்தே திக்குவாயாகவும் பேச முடியாமல் இருப்பவர்களும், சொல் உச்சரிப்பு சரியில்லாமல் இருப்பவர்களும், கூச்சத்தால் பேசாமலேயே குறைபாடான பேச்சுடனே இருக்கும் குழந்தைகளை பார்த்துருப்போம். நம்ம பேச்சு திறனையும் திக்குவாயும் திக்கி திக்கி பேசுகிற குழந்தையாகும். மலை மேல் உள்ள உத்தமராய பெருமாளுக்கு தேன் அபிஷேகம் செய்து தேனை பெருமாள் முன்பாக குழந்தையின் நாக்கில் துளசியால் தொட்டு வைக்கின்றனர். இதனால் கூடிய விரைவில் அந்த குழந்தை குறைகளின்றி நிறைவாகவும் திக்கலின்றி தெளிவாகவும் பேசும் நிலைகளும் ஏற்பட்டு கொடுக்குங்க. பேச்சாளராகவும் பாடகர்களாகவும் நல்ல குரல் வளத்துடன் இருக்கிற அமைப்புகள் என்றதும் ஏற்படுத்தி கொடுக்கும். கோவிலுக்கு வந்து பெருமாளிடம் வேண்டிக் கொள்கின்றனர். பிரார்த்தனை நிறைவேற்றி கொண்டு பெருமாளுக்கு அபிஷேகம் செய்யும் துலாபாரம் செலுத்தி பிரார்த்தனையை நிறைவேற்றுகின்றனர். இதனால் பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் வெளிநாடுகளிலிருந்தும் வாய் பேச முடியாத குழந்தைகளிடமிருந்தும் பலர் பூஜைகள் கலந்து பயனடைகின்றனர். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பேச்சு குறைபாடு அகற்றும் உத்தமராய பெருமாள் கோயில், திருவண்ணாமலை மாவட்டம் கண்ணமங்கலம் அருகில் பெரிய ஐயம்பாளையம் கிராமத்தில் உள்ளது. இங்குள்ள ஒரு மலைக்குன்றின் மீது மிக பழமை வாய்ந்த பெருமாள் கோயில் உள்ளது. அந்த பெருமாளை ஊமைக்கு வாய் கொடுத்த உத்தமராய பெருமாள் என்று பக்தர்கள் அழைக்கின்றனர். இந்த கோவிலை பற்றி அதன் சிறப்புகள் பற்றியும் சொல்லியிருக்கணுங்க. அது செஞ்சு போட்டுங்க இந்த மாதிரி வச்சுக்கோணுங்க. இப்படி வச்சுக்கோங்க. இதை வந்து இப்படி எடுத்து இது பாருங்கள், சங்கு அமைப்பில் இருக்கும். ஒரு சங்கு மாதிரி இருக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரியும், ஒரு சங்கு போல் இருக்கும். இது பார்க்குறது உங்களுக்கு ஒரு சங்கு மாதிரி இருக்கும். ஓம் காஞ்ச ஜன்யாய வித்மகே பவமான்யாய தீமகி தன்னோ சங்க பிரசோதயாத். மறுக்கா சொல்கிறேனுங்க. ஓம் காஞ்ச ஜன்யாய வித்மகே பவமான்யாய தீமகி தன்னோ சங்க பிரசோதயாத். இந்த மந்திரத்தை காலையில் குளிச்சு போட்டு அந்த வாய் திக்கி பேசும் குழந்தைகள் காலையில் ஒரு 15 முறை, இரவு படுக்கும் முன்பாக குலதெய்வத்தை நினச்சி போட்டு திருச்செந்தூர் முருகனையும் நினச்சி போட்டுங்க ஒரு 15 முறைங்க. காலையில் 15 முறை, இரவு படுக்கும் முன்பாக ஒரு 15 முறை இந்த மாதிரி முத்திரை வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து படிக்கணும். பாருங்கள், முத்திரை பாருங்கள், இப்படி செஞ்சுக்கோணுங்க. ஆச்சுங்களா? இப்படி செஞ்சு இந்த கீழே இருக்கிறத இப்படி எடுத்துகிட்டு வரணுங்க. எடுத்துகிட்டு வந்து இது கூட சேர்த்துங்க. அவ்வளோதாங்க. புரியுங்களா? சங்கு மாதிரி இருக்குல்ல, ஸோ இது காலை 15 மாலை 15 முறை சொல்ல அந்த திக்குவாயாகப்பட்டது ஒரு மண்டலத்தில் சரியாகுங்க. செய்து பயன்பெறுங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.